அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலயமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, சமீபத்தில் ஒருத்தர் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சு கொண்டார். அவங்க மனைவி போட்ட வழக்குனால. அது என்ன வழக்கு, யார் அவர் அப்படின்றது தான் முழுசாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த காணொலியில் நம்ம இதுக்கான சட்ட தீர்வு என்ன அப்படின்றதையும் முழுசாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் ஒன்று ஒன்று உங்களுக்கு கிளியராக புரியும். சரி, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சமூக வலைத்தளங்களும் சரி, ஒரு இளைஞர் தற்கொலை செய்து கொண்டார் அவர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அவர் பேர் வந்து Atul subash அப்படின்றவர். பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு நபர். ஒரு தன் மனைவி கேஸ் போட்டனால தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. அதாவது எத்தனை கேஸ் போட்டிருக்காங்கன்னா சொல்லப்பட்டால் பார்த்தீங்கன்னா 9 கேஸ் கிட்ட அவர் மேலே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அது உண்மையான கேஸா இல்லையா அப்படின்றது நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்கும் போதே இவர் ஃபெட்டப் ஆகி என்ன பண்ணுறாரு, லீகல் சிஸ்டத்து மேலே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் சூசைட் பண்ணிக்கிறாரு. அவரோட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வர்றது அப்படின்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் எல்லாத்துக்கும் சமம். ஒரு ஆணுக்கோ இல்லை பெண்ணுக்கோ சமம் அப்படின்ட்டு சொல்கிறோம். ஏன் இது சொல்கிறோம் அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்திலே ஆர்டிகல் 14 சொல்லப்பட்டிருக்குங்க, ரைட் டு ஈக்குவாலிட்டி. ஈக்குவாலிட்டினா அனைவரும் சமம், சரிங்களா? ஸோ சட்டம் வந்து பெண்களுக்கு தான் சாதகமாக இருக்கும், ஆண்களுக்கு சாதகம் இல்லை அப்படிலாம் கிடையாது. சட்டம் எல்லாத்துக்குமே பொதுவானது, எல்லாத்துக்கும் சமமானது. அதனால தான் ஒருத்தவங்க கேஸ் போட்டால் அந்த கேஸை விசாரிக்கும் போது எதிர்பார்ட்டிக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்களோட அப்ஜெக்ஷன்ஸ், அதாவது எதிர்மனுதாரரை அழைச்சி கேஸ் நடத்துவாங்க. ஏன்னா லீகல் சிஸ்டத்தில் ரெண்டு பக்கமும் விசாரித்து தான் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், Atul subash வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, Atul subash வந்து ஒரு பெங்களூரில் வேலை பார்க்குற ஒரு ஐடி எம்ப்ளாயி. அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணியிருக்காங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கேசஸ் போட்டிருக்காங்க. அதாவது 498A இந்த குரூயல்ட்டி, அதுக்கப்புறம் டிவி ஆக்டில் கேஸ் போட்டிருக்காங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஆக்டை, ஈவன் அவங்க அப்பா இறந்தது கூட இவர் தான் காரணம் அப்படின்ட்டு மர்டர் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 9 கேசஸ் இவன் மேலே ரெஜிஸ்டர் பண்ணதாக சொல்லப்படுது. ஸோ இந்த 9 கேஸையும் இவர் கண்டெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ ஒரு கண்டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே ஜுடிஷியலில் இவருக்கு நம்பிக்கை இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா லெட்ரு எழுதி வச்சுட்டு ஒரு நோட்டு, ஒரு சூசைட் நோட்டு போட்டு வீடியோஸ் போட்டு அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாரு. ஸோ இதை பார்க்க போனால் நார்மலாக ஆண்கள் வந்து பெரும்பாலான வழக்குகள்லாம் ஆண்கள் வந்து பாதிக்கப்படுறது இல்லை முன்ன காலத்துலலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்யூஸ் ஆஃப் லா எஸ்பெஷலி வந்து விமன் பண்ணுறாங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்கு. அதாவது 498A அந்த குரூவல்ட்டி அப்படின்றத பெண்கள் வந்து இப்போ சமீப காலத்தில் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு அப்சர்வேஷன் ரீசெண்ட் இந்த அதுல் சுபாஷ் கேஸ்லேயே சுப்ரீம் கோர்ட் ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்கு. ஸோ நார்மலாக இந்த ஒரு அந்த ஆக்ட்ஸ், அதாவது டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட், இந்த ஸ்பெஷல் ஆக்ட், இந்த 498A ஒரு செக்ஷன், அதுக்கப்புறம் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் பாதுகாக்கிறதுக்காக தான் வடிவமைக்கப்பட்டது, கொண்டு வரப்பட்டது. இது வந்து இந்த லாஸை என்ஃபோர்ஸ் பண்ணப்பட்டது இந்தியா ஃபுல்லாக. ஸோ இப்போ வளர்ந்து வர தலைமுறை என்ன பண்ணுறாங்க, சில பேர், பெரும்பாலாம இல்லை, சில வந்து ரொம்ப வந்து சில பெண்கள் என்ன பண்ணாங்க, இது வந்து யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி ஆண்களை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தில் வந்து பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸ் வந்து ஒரு ஆண் மேலே, அவர் தன் மனைவி, தன் கணவர் மேலே ஒரு மனைவி வந்து ஃபைல் பண்ணுறாங்க. மெயின்டெனன்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏற்கனவே நான் பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன். மெயின்டெனன்ஸ் அப்படின்றது யார் தன்னை பராமரிக்க முடியாதது. ஃபார் எக்ஸாம்பிள் 10,000 ரூபா தான் ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, ஒரு கணவர் சம்பாதிக்கிறாருன்னா அவரால் எவ்வளோ கொடுக்க முடியும்? ஒரு 3,000 கொடுக்க முடியும். ஸோ அதுதான் கோர்ட்டும் கன்சிடர் பண்ணும். குவான்டம் ஆஃப் அமௌண்ட்டு தான் கோர்ட்டு வந்து கன்சிடர் பண்ணி கொடுக்க சொல்லும், ஆர்டர் போடும். பட் இவர் 10,000 தான் சம்பாதிக்கிறாரு அப்படின்றத கணவரும் சொல்லணும், மனைவி அவங்க எவ்வளோ, ஃபார் எக்ஸாம்பிள் மனைவி சொல்கிறாங்க அவர் 40,000 50,000 சம்பாதிக்கிறார் அப்படின்னா அவங்களும் ப்ரூஃப் பண்ணணும். இப்போ அப்சர்வேஷன்ஸில் சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன்ஸ் என்னன்னா, ரெண்டு பேரும் மெயின்டெனன்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணாலும் சரி, ஏன் ரெண்டு பேரும் என்ன பண்ணோம் அப்படின்னா அஃபிடவிட் ஒன்று ஃபைல் பண்ணோம். அசிஸ்டன்ட் லைபிலிட்டிஸ் அஃபிடவிட்டு ஒன்று ஃபைல் பண்ணோம். ஹஸ்பண்ட் சைடும் ஃபைல் பண்ணோம், மனைவி சைடும் ஃபைல் பண்ணோம் மெயின்டெனன்ஸ் கேஸில். ஃபார் எக்ஸாம்பிள் ஹஸ்பண்ட் வந்து அவரோட சொத்து என்ன, அவரோட வருமானம் என்னன்னு அந்த அஃபிடவிட்டில் சொல்லுவார். அந்த பெண்ணும் அவரோட சொத்து என்ன, அவரோட இன்கம் என்ன அப்படின்றத மனைவி சொல்லணும். போத் பெட்டிஷனர் அண்ட் ரெஸ்பாண்டன்ட் ரெண்டு பேரும் மெயின்டெனன்ஸ் கேஸில் அஃபிடவிட் ஆஃப் அசஸ்ட் அண்ட் லைபிலிட்டிஸ் கண்டிப்பாக ஃபைல் பண்ணோம். இப்போ ஃபைலிங் டைம்லேயே ஃபேமிலி கோர்ட்ஸும் கேட்குறாங்க, கிரிமினல் கோர்ட்ஸும் விசாரிக்கிற வந்து ஜுடிஷியல் எல்லா நடைமுறையிலும் இது நடக்குது. சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் சொல்லியிருக்கு. ஸோ மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் கணவரும் மனைவியும் பிரிஞ்சு இருக்கும் போது ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸு வந்து நடக்குதுன்னா ஹஸ்பண்ட் வந்து மனைவிக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு குவான்டம் அப்படின்றது கோர்ட் ஃபிக்ஸ் பண்ணும். இது வந்து மெயின்டெனன்ஸ் கேஸில். டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸில் பார்த்தீங்கன்னாக்கா, டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸில் நார்மலாக இன்லாஸையும் வந்து இம்ப்ளீட் பண்ணுவாங்க ரெஸ்பாண்டன்ஸாக. ஏன்னா ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்து ஒரு ஷேர் ஹவுஸ் ஹோல்டு, அதாவது மனைவி, கணவன், அவங்க இன்லாஸு, அப்புறம் பிரதர் இன்லா, ஃபாதர் இன்லா எல்லாமே ஒரே இருக்க இடத்துல நடந்த குரூயல்ட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இதை தவிர்க்க தான் 2005 கொண்டு வரப்பட்ட அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட். ஸோ இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்லேயும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து யார் மேலே எல்லாம் அலிகேஷன்ஸ் பெண்கள் சொல்கிறாங்களோ அவங்களும் வந்து அவங்க அந்த அலிகேஷன்ஸை ப்ரூவ் பண்ணணும். அந்த ஷேர் ஹவுஸ் ஹோல்டு தான் அவங்க இருந்தாங்க, இந்த குரூயல்ட்டி நடக்கும் போது அங்கே ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா, இதெல்லாம் வந்து அவங்க சொல்ல கடமை. அவங்களும் ப்ரூவ் பண்ணுற பேர்டன் வந்து இப்போ அந்த ஒய்ஃபுக்கு இருக்குது, பெட்டிஷன் ஒய்ஃப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில வழக்குகள் இருக்குது. ஸோ இவர் Atul subash என்ன பண்ணியிருக்காரு, அவரோட எக்ஸ்ட்ரீமும் போய் சூசைட் பண்ணியிருக்காரு. நார்மலாக ஆண்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு சின்ன அட்வைஸ் என்ன அப்படின்னா, எத்தனை கேஸ் மனைவி போட்டாலும், ஒரு கேஸ் போட்டாலும், ரெண்டு கேஸ் போட்டாலும் அதை கண்டெஸ்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ உங்கள் மேலே உண்மையிலுமே தவறு இல்லை அப்படின்னா அதை நீங்கள் நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ணலாம். எந்த ஒரு பொய் வழக்கும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது, சரிங்களா? ஒரு வழக்கு ஒரு கிழமை நீதிமன்றத்தில் நல்ல வழக்கு தோக்குது அப்படின்னா அது வந்து தோல்வி உங்களுக்கு கிடையாது, சரிங்களா? அது நிரந்தரமானதும் கிடையாது. நீங்கள் ஒரு ஃபேமிலி கோர்ட்டில் இருக்கிற ஒரு கேஸை நீங்கள் ஹை கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணலாம். ஹை கோர்ட்டில் ஒரு அக்ரீவ் ஆச்சுன்னா, அதாவது நீங்கள் தோத்துட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் சேலஞ்ச் பண்ணுறோம், சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஜுடிஷியரி மேலே நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். ஆனால் தேவை பொறுமை. ஸோ பொறுமையாக இருந்தீங்கன்னா ஆண்கள் வந்து கண்டிப்பாக இதில் ஜெயிக்க முடியும். ஸோ சூசைட் அப்படின்ற ஒரு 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 மனநிலைக்கு போக தேவையில்லை. ஸோ உங்களுக்கு வாதாட வக்கீல் இல்லை அப்படின்னா கவர்மெண்ட்லேயே வந்து இலவச வக்கீல் வச்சு தராங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயும் சரி, ஒரு தாலுக் கோர்ட்லேயும் சரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அங்கங்கே சட்டப்பணி, இலவச சட்டப்பணிகள் பண்ணுறாங்க. ஸோ அந்த அட்வொகேட்ஸை நாடி நீங்கள் வந்து உங்கள் தீர்வை பெறலாம். ஆனால் சூசைட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகக்கூடாது அப்படின்றத என்னோட தாழ்மையான கருத்தாக நான் தெரிஞ்சுக்கிறேன். முடிவாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு வழக்கு இருந்தாலும் நீங்கள் தைரியமாக இது போராடுங்க. இந்த Atul subash மாதிரி யாரும் இனிமேல் இந்த உயிரை மாற்றி கொள்ளக்கூடாது. ஏன்னா சட்டம் அனைவருக்கும் சமம் அப்படின்றத சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோவும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.